ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். கைதூக்கி காப்பார் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். மூன்று. சம்சாரதாவதகனாகுலபீகரோரு ஜ்வாலாவளிபிரதிதக்ததனூருஹஸ்ய த்வத்பாதபத்மசரசிம் சரணாகதஸ்ய ஸ்ரீலக்ஷ்மீ நிருசிம்ஹ மம தேஹி கராவலம்பம். சம்சாரமாகிய காட்டுத் தீயினால் திகைத்தும் பயங்கரமான பெரிய ஜுவாலைகளால் பொசுக்கிய உடலை உடையவனும் உமது திருவடியாகிய குளத்தையே நாடி வந்துள்ளவனுமான எனக்கு கை கொடுத்து முன்னேறச் செய்ய வேண்டும். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம கராவலம்ப ஸ்தோத்திரம். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். கைதூக்கி காப்பார் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். மூன்று. சம்சாரதா.